அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 16. யெகோவா தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். யெகோவா தமது ஜனங்களுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 29வது அதிகாரம் 11வது வசனம். கிறிஸ்துவ ஜீவியத்தில் நமக்கு உண்டாகும் பல பாடுகளையும் சோதனைகளையும் நாம் மேற்கொள்ளும் போது இவை நமக்கு பொறுமையையும் அனுபவத்தையும் சகோதர அன்பையும் இரக்கத்தையும் வளர்க்க செய்கிறது. அதாவது இது தேவனுடைய ஜனங்களுக்கு அருளப்படும் தேவ பலன். நாம் தாங்கக்கூடாத சோதனைகள் நம்மை நெருங்கும் போது தேவனிடம் நமது பாரத்தை வைத்து ஜெபிக்க கடமைப்பட்டுள்ளோம். தேவன் தாமே நம்மை தீமையின்றி விடுவித்து நன்மையானதை தரும்படி அவருடைய உதவியை ஜெபத்திலே நாட வேண்டும். அதாவது சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இவர்கள் சமாதானத்தை அடைந்து தேவனாலே வழிநடத்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ரீபிரிண்ட் 2006.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம செப்டம்பர் 16 தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா ஆதாரத்தை கொஞ்சம் பார்க்க போறோம்.
அதோட ஒரு விளக்க விரையும் இருக்கு இல்லையா? ரீபிரிண்ட் 2006. ஆமா, கரெக்ட். இது ரெண்டுமே சங்கீதம் 29.11 மையமா வச்சு பேசுது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சரி, அப்போ இந்த பெலன், சமாதானம் இதெல்லாம் எப்படி வாழ்க்கையில வர சோதனைகளோட தொடர்பு படுதுன்னு பார்க்கணும்.
அதேதான். இந்த சோதனைகளையும் அதுக்கு கிடைக்கிற அந்த தெய்வீக உதவியும் நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம், இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம். வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல சுவாரஸ்யமே அதுதான். சங்கீதம் ஒரு பக்கம் பெலன் சமாதானம்னு சொல்லுது.
ஆமா.
இன்னொரு பக்கம் அந்த விளக்கம் வாழ்க்கையில வர கஷ்டங்கள், அதாவது சோதனைகள் பத்தி பேசுது. அந்த சோதனைகளை எப்படி அணுகணும், அதிலிருந்து என்ன கத்துக்கலான்னு அந்த ஆதாரம் சொல்றத கவனிக்கலாம்.
சரி, இப்போ அந்த விளக்க வரைக்கும் வருவோம். அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க சந்திக்கிற சோதனைகளை நீங்க வெற்றிகரமா தாண்டி வரும்போது அது உங்க கேரக்டரையே மாத்துமா.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி?
பொறுமை, அனுபவம், அப்புறம் சகோதர சிநேகம், இரக்கம், அன்பு, இந்த மாதிரி நல்ல குணங்கள் வளரும்னு சொல்லுது.
அட,
ஆமா, அதனால கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா இந்த சோதனைகளுக்காகவும் அதை தாங்க கிடைக்கிற அந்த உதவிக்காகவும் நீங்க சந்தோஷப்பட்டு நன்றி சொல்லணும்னு கூட அந்த ஆதாரம் பரிந்துரைக்குது.
சோதனைகளுக்கு நன்றி சொல்றதா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இது எப்படி சாத்தியம்னு தோணுது இல்லையா?
கரெக்ட். ஆனா இந்த ஆதாரம் சோதனைகளை சும்மா கஷ்டமா மட்டும் பார்க்கல.
ஓஹோ.
அது நம்ம குணங்களை செதுக்குற ஒரு கருவி மாதிரி பாக்குது. கடவுளோட உதவியை நம்ம உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பாவும் பாக்குது.
சரி சரி.
அந்த சங்கீதத்துல சொல்ற பெலன், அதாவது ஸ்ட்ரெங்த், அது வெறும் உடம்புல இருக்கிற சக்தி இல்ல.
அப்புறம்
அது இந்த சோதனைகளை தாங்கிக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு கேரக்டர்ல வளர தேவையான ஒரு, என்ன சொல்றது, ஒரு உள் வலிமை, ஒரு ஆக்டிவான எனர்ஜி மாதிரி.
புரியுது.
அந்த பெலன் கிடைக்கிறதால தான் சோதனைகளை ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டத்துல பார்க்க முடியும்னு அந்த விளக்கம் சொல்லுது.
ஓகே, அப்ப குணநலன் வளர்ச்சிக்கு உதவுற சோதனைகளை தாங்கிக்க பலன் கிடைக்குது. ஆனா சில சமயம் சோதனைகள் தாங்கவே முடியாத மாதிரி இருக்குமே, நம்மள நசுக்கிற மாதிரி.
நல்ல கேள்வி.
அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
கண்டிப்பா சொல்லுது. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த பெரிய சுமை தாங்கி கிட்ட போகணும்னு சொல்லுது. பர்டன் பேரர்.
சுமை தாங்கியா?
சரி, அங்க போய் ரெண்டு விதமான உதவி கேட்கலாமா?
ஓஹோ, என்னன்னா அது?
ஒன்னு, நமக்கு நல்லது பண்ற, நம்ம குணத்தை வளர்க்கிற சோதனைகளை தாங்கி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெலன் கேட்கலாம்.
சரி.
இன்னொன்னு, நம்மள சும்மா காயப்படுத்துற, எந்த நல்லதும் தராத சோதனைகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து விடுதலை கேட்கலாம்.
அப்படியா? அப்போ எல்லா சோதனையும் ஒண்ணு இல்லைன்னு சொல்லுது.
ஆமா, ஒரு முக்கியமான வேறுபாடு இங்க காட்டப்படுது.
இது ரொம்ப முக்கியமா படுது. நல்லது பண்ற சோதனை, காயப்படுத்துற சோதனைன்னு பிரிச்சு பார்க்கணும்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
அப்போ சங்கீதம் சொல்ற சமாதானம், அதாவது பீஸ், அது பிரச்சனையே இல்லாத ஒரு நிலைமைதானா, இல்ல இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறதுல இருக்கா?
சரியா கேட்டீங்க. இந்த ஆதாரத்தை வச்சு பார்த்தா சமாதானம்ங்கிறது பிரச்சனை இல்லாத ஒரு வெற்றிடம் கிடையாது. மாறா கஷ்டமான சோதனைகள் நடுவுலயும் நாம உணரக்கூடிய ஒரு விதமான உள்ளமைதி.
ஓஹோ.
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, இந்த கஷ்டத்துலயும் கடவுளோட துணை இருக்குங்கிற நம்பிக்கை.
சரி.
இன்னொன்னு, எந்த சோதனை நம்மள உருவாக்குது, எது நம்மள உடைக்குதுன்னு பகுத்தறியற திறன், டிசர்ன்மெண்ட்னு சொல்லுவாங்களே அது.
ஆமா ஆமா.
இதுதான் இந்த ஆதாரம் சொல்ற சமாதானம். குழப்பத்துக்கு நடுவுலயும் ஒரு தெளிவு, ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி. அப்போ இந்த ஆழமான பார்வையில இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்னன்னா, முதல்ல சங்கீதம் 29:11 படி கர்த்தர்கிட்ட இருந்து பெலனும் சமாதானமும் கிடைக்குங்கிறது ஒரு வாக்குறுதி.
ஆமா.
ரெண்டாவது, அந்த விளக்க உரை சொல்ற மாதிரி சோதனைங்கிறது தவிர்க்க வேண்டியது மட்டும் இல்ல, அது பொறுமை, அன்பு மாதிரி நல்ல குணங்களை வளர்க்கிற வாய்ப்பு. அதுக்காக நன்றி கூட சொல்லலாம்.
இது ஒரு முக்கியமான பார்வை.
அதே சமயம் தாங்க முடியாத சும்மா காயப்படுத்துற சோதனைகள் வரும்போது அதை நீக்க சொல்லியோ இல்ல அதை தாங்கிக்க சக்தி கேட்கவோ அந்த சுமை தாங்கிய நாம நாடலாம்.
சரி.
இதுதான் இந்த ஆதாரங்கள் உங்களுக்கு தர்ற வழிகாட்டுதலோட சுருக்கம்னு சொல்லலாம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ஆதாரம் பயனுள்ள சோதனைகளை தாங்கவும் காயப்படுத்துற சோதனைகளிலிருந்து விடுதலை பெறவும் உதவி கேட்க சொல்லுது இல்லையா?
ஆமா.
இங்க ஒரு நடைமுறை சவால் இருக்கு. ஒரு சோதனை பயனுள்ளதா இல்ல அது சும்மா காயப்படுத்துதான்னு நீங்க எப்படி பிரிச்சு அறிவீங்க?
இது கஷ்டமான கேள்விதான்.
ஆமா, இந்த வேறுபாட்டை பத்தின ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சா அது நீங்க சோதனைகளை எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாத்தும்? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.